வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
பத்தாம் தேதியே வருகிறது மகளிர் உரிமை தொகை. ஜனவரி ரயில்வேயில் வரலாற்று மாற்றம். பிரதமர் நரேந்திர மோடி. இந்திய ரயில்வே ஒரு வரலாற்று மாற்றத்தை கண்டுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினான்கு வரை நாடு முழுவதும் முப்பத்தைந்து சதவீதம் ரயில் பாதைகள் மட்டுமே மின்மயமாக இருந்தது குறிப்பிட்ட அவர், தற்போது அது நூறு சதவீதத்தை நெருங்கிவிட்டது என்றார். மேலும் உள்கட்டமைப்பை நவீனமயமாக்குதல், பயணிகளுக்கு நவீன வசதிகள், நாட்டின் அனைத்து மூலைகளுக்கும் ரயில் சேவை ஆகியவற்றை செய்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எக்ஸாம் வாரியர் புத்தகம் படியுங்கள். Governor R N Ravi. தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி எழுதிய எக்ஸாம் வாரியர்ஸ் புத்தகத்தை படிக்க வேண்டும் என ஆளுநர் ரவி அறிவுறுத்தியுள்ளார். சென்னையில் ஐயாயிரம் மாணவர்களை தனியார் ட்ரஸ்ட் இன்று இன்ப சுற்றுலா அழைத்துச் சென்றது. இதனை கொடியசைத்து தொடங்கி வைத்த ஆளுநர் மாணவர்கள் மத்தியில் பேசினார். அப்போது கல்வி மட்டுமே பிறருக்கு நன்மை செய்யும் பலன், வலிமை மற்றும் தலைமை பண்பை கொடுக்கும் என ஆலோசனை வழங்கியுள்ளார். பத்தாம் தேதியே வருகிறது மகளிர் உரிமை தொகை. ஜனவரி மாதத்திற்கான மகளிர் உரிமை தொகை வரும் பத்தாம் தேதியே வரவு வைக்கப்படும் என தகவல்கள் வெளியாகி உள்ளன. காளான் வளர்ப்பு பயிற்சி வேளாண் பல்கலைக்கழகம் அழைப்பு. கிண்டியில் வரும் ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ள காளான் வளர்ப்பு குறித்த பயிற்சி வகுப்பில் ஆர்வமுள்ளவர்கள் பங்கேற்க தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் அழைப்பு விடுத்துள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot T N A U dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். ஏழைகளுக்கு எட்டு லட்சம் கான்கிரீட் வீடுகள். ஏழை குடும்பங்களுக்கு பாதுகாப்பான வீடுகள் வழங்கும் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் அடுத்த ஆறு ஆண்டுகளில் எட்டு லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் என ஆளுநர் உரையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தலா ரூபாய் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் இந்த வீடுகள் கட்டப்படும். பிரதமர் ஊரக வீட்டு வசதி திட்டத்தில் மத்திய அரசின் பங்களிப்பு ரூபாய் ஒரு லட்சம் தான். ஆனால் மாநில அரசுக்கு ஒன்று புள்ளி எழுபத்தி இரண்டு லட்சம் வழங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.